திதி கொடுக்கறதுக்காக காலையிலேயே அஞ்சு மணிக்கெலாம் எழுந்தாச்சு. ப்ரஷ் பண்ணிவிட்டு குளிக்காமல் ட்ரெஸ்ஸு மட்டும் மாற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். போகிற வழியிலே பக்கத்து வீட்டு அக்காவையும் கூட்டிகிட்டு தான் போயிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே திதி கொடுக்குற இடத்துல ரொம்ப ரஷ்ஷாக இருந்தது. எல்லாருமே க்யூவில் நின்றுட்டு இருந்தாங்க. நான் வந்து அமைதியாக உக்காந்துட்டேன் கொஞ்ச நேரம். அதுக்கப்புறம் திதி கொடுத்து முடிச்சுட்டு திரும்பியும் ஆற்றுல வந்து பார்த்திங்கன்னா மூணு முறை முங்கிட்டு அதுக்கப்புறமா வந்து ட்ரெஸ்ஸு வந்து நம்ம கூடவே எடுத்துகிட்டு போயிடணும். சேஞ்ச் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் கோவிலும் வந்து பார்த்திங்கன்னா பார்த்துட்டு சாமி கும்பிட்டு திரும்ப ரிட்டர்ன் வந்துட்டோம். வரத்துக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் வந்து பார்த்திங்கன்னா டீ குடித்தாங்க. நான் மட்டும் அவில் மில்க் வந்து சாப்பிட்டேன். சீக்கிரமாக வீட்டுக்கு போகலான்னு நினச்சிட்டு ஒரு பாலத்து வழியாக வந்தோம். ஆனால் பாலத்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி போயிட்டுருக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வேறு வழியாக வந்து கிளம்பிட்டோம். ஸோ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் என்ன செய்யலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வீட்டுக்காரர் சோறு எதுவும் வேணாம்னு சொல்லிட்டாரு. ஆல்ரெடி மூணு மணி ஆயிடுச்சு. ஸோ ஒரு கட்டன் சாயாவும் அதுக்கப்புறம் வந்து நெய்யில் பொரிச்ச ப்ரெட்டு வந்து ஸ்நாக்ஸாக செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் வேர்க்கடலையும் வறுத்து கொடுத்துருந்தேன். இனிமே தான் ஈவினிங் போல் என்ன செய்யணும். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துருக்கு நன்றி.